வணக்கம் அனைவருக்கும். எல்லோருக்கும் நேரத்தை பற்றியோ காலத்தை பற்றியோ அக்கறையுமே அதீத ஒரு நோக்கம் குறிக்கோள் இல்லாமல் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். காலம் போய்கொண்டே இருப்பது யாருக்கும் கண்கூடாக தெரியாது. நம்மளுடைய வளர்ச்சியும் அப்படி தான். நேற்று வரைக்கும் சின்ன பையனாக இருந்தோம், இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டோம் அப்படின்ட்டு நினச்சி பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே நம்ம வயசாகிடும். அப்போ காலத்தை சாகடித்து கொண்டிருக்கிற நாம் நினச்சிட்ருக்குறோம். ஆனால் காலம் நம்மை சாகடித்து கொண்டிருக்கிறதுன்ட்டு யாருக்குமே புரியலை. அப்படிப்பட்ட காலத்தை வீணடிச்சுக்கிட்டு விரயம் பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு திரியிற உன்னை போல் என்னை போல் எல்லாருக்கும் தான் நான் சொல்கிறேன், அந்த காலத்தை முறையாக பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் காலம் மட்டுமே நமக்கு உண்மை, மற்ற எல்லாமே பொய். அதனால் காலத்தை சரியாக பயன்படுத்துங்க, சரியான திட்டமிடலுக்கு பயன்படுத்துங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்துங்க, உங்களுடைய வெற்றிக்கு பயன்படுத்துங்க. எல்லாவற்றுக்கும் காலம்தான் ஒரு தலைவன். அந்த காலம் இல்லை என்றால் நீயும் இல்லை நானும் இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அழகான ரம்மியமான இந்த உலகத்தில் காலம்தான் நம்மளை நகர்த்தி கொண்டு போகுது. அப்படிப்பட்ட காலம் நீ சரியில்லைன்னா காலம் காலனாகிடுவார். காலனுங்கிறது அந்த யமன், அந்த காலம்தான். அந்த யமனுக்கு போகின்ற அளவுக்கு நம்ம போயிடக்கூடாது. ஆனால் ஒரு நிச்சயம் ஒரு இடத்துக்கு போவோம். அதுக்கு முன்னாடி அந்த காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி நல்ல இடத்திற்கு நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து அந்த காலத்திற்கு நன்றி சொல்லிவிட்டு பயனை நாம் செய்ததற்கு அதற்கு வாழ்த்து தெரிவித்துட்டு நிம்மதியாக போகலாம். ஆனால் அதுக்குள்ளே காலம் போய்கிட்டே இருக்கும்போது நாம் சும்மா சோம்பேறியாக இருந்துக்கிட்டு அடுத்தவனை குற்றம் குறையை சொல்லிவிட்டு வாழ்வது அர்த்தமற்றது. அதனால் எப்போவுமே காலம் கடந்து சிந்திக்காதீர்கள். காலம் இருக்கும்போதே பயன்படுத்துங்கள். வாழ்க்கை காலத்திற்குள்ளு தான், கட்டுப்பாட்டிற்குள்ளே தான் இயங்குகிறது. அதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. எப்போவுமே காலம் இல்லை என்றால் நாம் இல்லை. காலத்தையும் நேரத்தையும் செம்மையாக பயன்படுத்துங்க. வாழ்க்கையை செம்மையாக வாழ்கிறதுக்கு காலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவுசெய்து காலத்தை விரயம் பண்ணாதீர்கள். ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே போங்க. அந்த ஒரு விஷயம் உங்களை பெரிய அளவுக்கு உயர்த்தி பிடிக்கும். அதனால் காலத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை, திட்டங்களை செம்மையாக செயல்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.